ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Gobi Sudha Gobi Samayal. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமை பொங்கல். இது வந்து உங்களுக்கு கட்டாயம் உபயோகமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது சாமை வெண்பொங்கல். வெண்பொங்கலுக்கு நம்ம ஒரு டம்ளர் சாமை எடுத்துக்கலாம். அந்த டம்ளரில் பாதி அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். அரிசி பருப்பு நல்லா ஒரு 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இது 20 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். சாமை பாசிப்பருப்பு இதே நம்ம ஒரு 30 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருக்கிறோம். இதுக்கு வந்து என்னென்னா, நம்ம 2 டம்ளர் அளவுக்கு நம்ம ரைஸும் பருப்பும் சேர்த்துருக்குறோம். இதுக்கு நம்ம 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம 5 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு டம்ளர் தண்ணி அதுலேயே இருக்குது. 1, 2, 3, 4, 5. தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சாமை வெண்பொங்கலுக்கு நம்ம 3 விசில் விட்டு எடுத்துட்டோம். இப்போ கேஸ் அடங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சி, நல்லா கொல கொலன்னு இருக்குது. இது கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா லைட்டாக கெட்டியும் ஆகும். இதை வந்து நம்ம நெய் விட்டு தாளிச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெண்பொங்கலுக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 முந்திரியை 2ஆக உடைச்சிருக்கிறோம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகை நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். 1 டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2 பொடியாக நறுக்கியிருக்கிறோம். இஞ்சி ஒரு துண்டை பொடியாக நறுக்கியிருக்கிறோம். இது கூட பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். அது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம சீரகம், மிளகு, முந்திரி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி 30 to 1 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா பொரியும். அதாவது இதனுடைய காரம் ஃபுல்லாக நெய்யில் இறங்கிடும். அப்படியே நம்ம பொங்கலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு, அதாவது பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாமை பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாமை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதாவது இது வந்து ஆரோக்கியமானது கூட. இது டயபெட்டிஸ் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், பிபி இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் நிறையா இருக்குது. உடல் பருமனை குறைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இது வந்து என்ன, பொங்கல் நாள் அன்றைக்கும் நம்ம செய்யலாம். பச்சரிசியில் தான் செய்யணுங்கிறது இல்லை. இதுலேயும் நம்ம செஞ்சு அசத்தலாம். சாமை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சாமை பொங்கல் ரெடி. பொங்கல் அன்றைக்கி நம்ம என்னென்ன பொங்கல் செஞ்சுருக்கோன்னா, சாமை பொங்கல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு நீங்கள் அசத்துங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gobi Sudha கோவி சமையல் சேனலையும் பெபிள்ஸ் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.